இது சொந்த ஜனங்களுக்காக நடக்கிற சண்டை. எங்கள் அம்மா நீ சொல்லு, எங்கள் அம்மா உங்கள் அம்மா, எங்கள் ஜனம் உங்கள் ஜனம், இப்படியெல்லாம் போய் அடிப்படை இந்த ரட்சிப்பே புஷ்ஷுன்னு போயிடும். என்னமோ சொன்னேன், சர்ச்சில் போனேன், அந்த வந்தேன்னு அப்படின்னு சூழ்நிலையே நம்மளை பார்த்து கேட்குற மாதிரி ஆகிடும். இந்த சர்ச்சையில் போய் மறுபடியும் சரக்கு போடுறவன் இருப்பான், தண்ணி சாப்பிட்றவன் இருப்பான். இது போச்சு, இது அவ்வளோதான். இது மோசே மட்டும் தேசத்துக்கு போகாமல் பண்ணல, இன்றைக்கும் இது நடந்து கொண்டிருக்குது. இதில் ஒரு சொட்டு போய் கோவத்தில் போய் ஒரு டம்ளர் குடிக்கிறோம், மறுபடியும் மொளா குடிக்காரனா மாறிடுவான். சில பேர் கோச்சின்னு வீட்டில் சாப்பிட மாட்டாங்க. சில பேர் கோச்சின்னு பைய தூக்கின்னு மறுபடியும் அம்மா வீட்டுக்கு போவாங்க. இல்லைன்னா இப்போ நவீன காலம் என்ன ஆகுதுன்னா, அம்மாங்க டேரெக்டாக பொண்ணுங்க வீட்டுக்கு வந்துடுது. லைவ் டெலிகாஸ்ட் இது, ஃபோன் ஆன் பண்ணி விட்டுருது அந்த பொண்ணு, வீடியோ கால் போட்டு எங்கேயா வச்சிடும், என்ன நடக்குதுன்னு லைவாக பார்த்துன்னு அப்படியே அது ஃபோனோடயே உள்ளே வருது. வரப்பவே போடுற ஓலா ஊபர் எதுலேயே ஒன்று அடிச்சு பிடிச்சின்னு சண்டை முடியறதுக்குள்ளே உள்ளே வந்துடுது அது. இல்லைன்னா எல்லாம் ரெக்கார்ட் பண்ணி காட்டுவாங்க பஞ்சாயத்தில், பார்த்தீங்களா இதெல்லாம் நடந்துருக்குதுன்னு. அவன் ஏதோ மனைவி வச்சுன்னு வந்து பேசியிருப்பான், அவன் என்ன ட்ரெஸ்ஸில் இருந்தான், அவன் எப்படி இருந்தான், அதெல்லாம் வரும் அந்த வீடியோவில். இதை ஒரு கூட்டம் வந்து உட்காந்து பார்த்துன்னு இருக்கும், திருப்பி போடு திருப்பி போடணும். இதெல்லாம் நடக்குது இல்லை, இவ்வளோ தூரம்லாம் எடுத்துட்டு போகக்கூடாது குடும்ப சண்டை. எந்த வீட்லையும் குடும்ப சண்டை வராமல் இல்லைன்னு சொல்கிறாங்க இல்லையா? இந்த பேட்டர்னுக்குள்ளே வந்தால் அங்கேயே சத்தியத்தை உங்களை செதுக்கிறோம், உங்களை அதுக்கு சத்தியம் உங்களை விடுதலை ஆக்கிடும். நோய் வந்தால் தான் இந்த வசனம் இல்லை, நமக்குள்ளே இருக்கிற அந்த ஒரு கிக்கு, நமக்குள்ளே இருக்கிற நம்மளே அறியாமல் ஒரு போதை பழக்கம் மாதிரி இது. சொந்த ஜனங்களுக்காக வரிஞ்சு கட்டின்னு பேசுறது இது என்ன ஆகும்? இனத்தலைவர் மாதிரி பேசுவோம் புருஷன், ஏய் எங்கள் அம்மா இல்லைன்னா, ஏன்னா உங்கள் அம்மா மட்டும்தானே உன்னை பெத்தா, உங்கள் வீட்டில் மட்டும்தானே வளர்த்தாங்க, நியாயமான விஷயமா கூட இருக்கும். அது எப்படி நீ கேட்ப? இது அது அது இது ஏதோ இது வேதத்துக்கும் ஆவிக்கும் கிருபைக்கும் சத்தியத்துக்கும் சட்டை பண்ணவே மாட்டான், ஆணும் சரி பெண்ணும் சரி. இது ரொம்ப கஷ்டமாயிடும். நோ யூஸ் ஆஃப் கிரைஸ்ட்ன்ற மாதிரி ஆயிடும். இயேசு வெளில நிற்பார், வீட்டுக்குள்ள இல்லை, வர முடியாது. வெளில போட்டிருக்கும் போர்டு இயேசு வீட்டின் தலைவர்னு இல்லை. Please understand this a practical difficulty going on everywhere. இதெல்லாம் முத்துனதுனால பவுல் சொல்றார், பரிசுத்தவான்கள் இல்லையா, சபையில் போய் நீங்கள் பேசிக்கலாமே, ஏன் கோர்ட்டுக்கு போகுது? ஏன் தீர்மானிச்சிட்டான். ப்ரேயரே டைவர்ஸ் ஆகணும்னு தான் இருக்கும். வசனம் சொல்லுது பிரியாது இருக்க கடவன். இவங்க பண்ணுற ஜப்பமும் சரி, இல்லை இவங்க எழுதி கொடுக்குற இடத்துல ஜெபிக்கிறவங்களும் சரி, டைவர்ஸ் ஆகணும்னு வேண்டிக்கோங்க, இன்னைக்கு தீர்ப்பு வரணும்னு வேண்டிக்கோங்க, அப்படிதான் இருக்கும். இதெல்லாம் அவ்வளோ தூரம் போகக்கூடாது. இந்த நம்ம சபை உங்கள் சபை எங்கள் சபை இல்லை, கர்த்தருடைய வார்த்தையினால கட்டமைப்புக்குள் வருகிறவர்கள் இப்படி தான் இருப்பாங்க. அவங்க வாழ்க்கையில் இதெல்லாம் வரவேற்றுக்கு கர்த்தர் அனுமதிக்க மாட்டாருன்னா இப்படி தன்னை காத்துக்கொள்ளணும் வசனத்தினால. பேய் வந்த